Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஒரு காதலின் கிளைமேக்ஸ். உருகி உருகி காதல் பண்ண இவங்க திடீர்னு பிரியறதுக்கான காரணம் என்ன? இதோட கிளைமேக்ஸ் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது, கேட்போமா? ஒரு காதலின் கிளைமேக்ஸ். கோயம்பேடு மார்க்கெட்டிலிருந்து வந்த மனோஜ் வீட்டு வாசலில் பைக்கை நிறுத்திவிட்டு இரண்டாவது மாடியில் அவனது அறைக்கு வந்தான். அரசியல் மாநாட்டு நெரிசலில் சிக்கி திரும்பியது போன்ற உடல் அலுப்பு. ஆடைகளை மொத்தமாக உருவி போட்டுவிட்டு குளித்தான். வேறு உடைக்குள் புகுந்து கொண்டவன் தலை துவட்டியபடி டவலை உலர்த்த பால்கனி கொடியில் பிரித்து கிளிப் மாட்டுகையில் எதிர் வீட்டு மொட்டை மாடியில் அவளை பார்த்தான். இருபத்தைந்து வயதின் இளமை, ரோஸ் நிறத்தில் அழகாய் நேர்த்தியாய் இருந்தாள். அணிந்திருந்த பிங்க் நிற பூக்கள் சிதறிய சுடிதாரில் மழையில் நனைந்த மரமாய் பளிச்சென்று இருந்தாள். மனோஜ் சென்னை வந்து இரண்டு மாதங்கள் தான் ஆயிற்று. நெய்வேலியில் ஊருக்கு நேர்ந்து விட்டது போல் நண்பர்களுடன் உரும் உரும் என்ற பைக்கில் சுட்டி கொண்டிருந்தவனை தாய்மாமாதான் சென்னைக்கு அனுப்பியது. அவருக்கு கோயம்பேட்டில் தேங்காய் மொத்த வியாபார கடை இருந்தது. லாரிகளில் வரும் தேங்காய்களை தரம் பிரித்து ஐம்பது நூறு என கோணியில் கட்டி கடைகள், பேக்கரி, ஹோட்டல்களுக்கு சப்ளை பண்ண வேண்டும். இதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். இன்னாருக்கு இத்தனை என்று குறிப்பெடுத்து கம்ப்யூட்டரில் பதித்து மாமாவுக்கு மனோஜ் அனுப்ப வேண்டும். இரவு மூன்று மணி கோயம்பேடு சென்றால் காலை எட்டு மணிக்கு முடியும். மறுபடி இரவு அதே நேரம் சென்றால் போதும். இந்த இரண்டு மாதங்களில் ஒரு நாளும் அவளை எதிர்மாடியில் பார்த்ததில்லை. மனோஜை முன்னெப்போதோ பார்த்துவிட்டு அவள் தன் இருப்பை பதிவு செய்ய தான் டவல் உலர்த்த வருவதை கவனித்து மாடிக்கு வந்திருப்பாளோ? மனோஜ் புரொடியூசர் கிடைத்தால் நீதான் ஹீரோ என்னும் அளவுக்கு அழகன். அதனால் பெண்கள் விரும்புவது இயல்புதான். முதலில் அவள் வீட்டில் எதிரில் கடைகள் ஏதும் இருக்கிறதா பார்க்க வேண்டும். அவர்கள் நட்பு வேண்டும். அவள் பற்றிய விவரங்கள் சேகரிக்க உதவுவார்கள். அன்று பணி முடிந்து ஃப்ரெஷ்ஷாகி அவள் வீடு இருந்த தெருவில் தேடினாள். ஒரு கடையும் இல்லை. அமைதியாக அந்த நீண்ட தெரு டெட் எண்ட் என்பதால் அந்நியர்கள் காரணமின்றி நுழைய வாய்ப்பில்லை. ஒரு வாரம் தெருவை கண்காணித்தும் அவள் கண்ணில் படவில்லை. வீட்டு மாடியில் மட்டும் அடிக்கடி தென்பட்டாள். சில மாலைகளில் ஒன்றிரண்டு குழந்தைகளோடு கண் கட்டிவிட்டு ஒளிந்து விளையாடுவதை ரசிக்கிறாள். அவளும் கட்டிக்கொண்டு துளாவுகிறாள். பால்கனியில் அமர்ந்து அவளை ரசிப்பது மனோஜுக்கு பிடித்திருந்தது. அவளும் அவனை பார்க்கத்தான் வருகிறாள் என்பதை அவள் உற்சாகம் காட்டி கொடுத்தது. அன்றிரவு தூங்கும் முன் ஊர் நண்பன் சசிதரனை போனில் அழைத்தான். என்னடா நைட்ல கால் பண்ணா காலையில நேரமா போகணும்னு திட்டுவ, இப்ப நீயே பண்ணியிருக்க, அதுவும் ரெண்டு வாரம் கழிச்சு என்றான் சசி. ஒரு பொண்ணை பார்த்தேன்டா, செம்மையா இருக்கா. அப்படின்னா அவ வீட்டில் பொண்ணு கேட்டு கட்டிக்க. ஆனா அவகிட்ட இன்னும் ஒரு வார்த்தையும் பேசல. அப்புறம் எதுக்குடா கால் பண்ணி தூக்கத்தை கெடுக்கிற? ஆனா அவளை தான் மேரேஜ் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இங்க ஊர்ல யாரு மாதிரி இருப்பா? ஒருத்தியும் அங்க இல்ல, இவ தனியா தெரியறா. சரி பேரை சொல்லு, ஓரளவு அழகை கெஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் தெரியாது.
ஒன் வீக் டைம் கொடு, கேட்டு சொல்றேன். ஓ, பேரு தெரிஞ்சுக்கவே ஒரு வாரம் ஆகுமா? செட் ஆகாது, போத்திக்கிட்டு படு. இல்லடா, அவ தான் என் லைஃப்னு உறுதியா இருக்கேன். வைத்து விட்டான். முதலில் அவளின் தூரத்தை குறைத்து இருவரும் கை கெட்டும் தூரத்தில் சந்திக்க வேண்டும். மனதில் உள்ள விருப்பத்தை சொல்ல வேண்டும். இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் என்றவன் தற்போது இவள்தான் என்று நேரில் கொண்டு நிறுத்தினால் சொந்த பந்தம் அழகு அழகு என்று அவள் கன்னம் தடவி தலையில் நெட்டி முறித்து திருஷ்டி கழிப்பார்கள். பார்க், பீச், ஷாப்பிங் மால் என சந்திக்காவிட்டாலும் பால்கனியில் மனோஜ் நிற்பதும் காத்திருந்தபடி அவளும் மாடிக்கு வருவதுமாக இருந்தார்கள். புன்னகைத்தாள். இங்கிருந்து ஹாய் என்றதுக்கு பதிலுக்கு ஹாய் சொன்னாள். சைகையில் அங்கிருந்து சாப்பிட்டாச்சா எனவும் இங்கிருந்து ஆட்காட்டி விரலையும் பெருவிரலையும் குவித்து ட்ரெஸ் சூப்பர் என காட்டுவதும் கன்னத்தில் கை வைத்து தூங்க போறேன் போன்ற சைகைகளும் தொடர்ந்தன. அப்புறம் என்ன, அவள் பெயர் மொபைல் எண் தெரிந்து கொண்டால் போதும். அதற்கு இரண்டாவது நாளே கிரிக்கெட் உதவிற்று. அவள் வீசிய பந்தை சிறுவன் பலம் கூட்டி ராக்கெட்டாய் பறக்கவிட்டான். அது குறி தப்பாமல் குண்டு பல்பை சிதறவிட்டு மனோஜ் வீட்டு பால்கனியில் விழுந்தது. பந்து தேடி வந்த சிறுமி அந்த அக்கா பேரு ஸ்ருதி என்றாள். மொபைல் எண் கேட்க இடுப்பில் கை வைத்து முறைத்து, கேர்ள்ஸ் நம்பர் எதுக்கு கேட்குறீங்க, போங்க என்றபடி மனோஜ் கையில் இருந்த பந்தை பிடுங்கிக் கொண்டு ஓடினாள். அன்று அங்கிருந்த மொபைல் சர்வீஸ் சென்டரில் தனது செல்லுக்கு டெம்பர் கிளாஸ் ஒட்டும் வரை மனோஜ் காத்திருக்க ஸ்ருதியும் அங்கு வந்தாள். கையில் பட்டன் செல் இருந்தது. புன்னகைத்தாள். புன்னகைத்தான். என்னங்க இன்னும் பாட்டி மாதிரி பட்டன் மொபைல் யூஸ் பண்றீங்களா? இது பாட்டியோடது, சவுண்டு வரல, சரி பண்ண வந்தேன். ஓ சாரி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. வெட்கினாள். சேம் டு you. உங்க மொபைல் நம்பர் கிடைக்குமா? விருது மாதிரி வச்சுக்குவேன் பரிசாக. புன்னகைத்தாள். சொன்னால் குறித்து கொண்டான். மனோஜ் வேலை முடிந்து பால்கனியிலும் ஸ்ருதி மாடியிலும் நின்றபடி ஏதேதோ போனில் பேசிக் கொண்டார்கள், சிரித்து கொண்டார்கள். ஸ்ருதியிடம் மேரேஜ் பற்றி பேச வேண்டும், முக்கியமா பேசணும் ஸ்ருதி, சந்திக்கலாமா? போனில் ஒரு நாள் மனோஜ் கேட்டான். சண்டே ஃபோரம் மால் வாங்க என்றாள். ஞாயிறு மாலை இருவரும் ஃபோரம் மாலில் சந்தித்தார்கள். ஆர்டர் செய்ததை சின்ன சின்னதாய் கொறித்தபடி வெகு நேரம் பேசினார்கள், விடை பெற்றார்கள். அன்றிரவு சசிதரன் ஃபோன் பண்ணினான். அடுத்த வாரம் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண சென்னை வரணும், வீட்டுக்கு வரவா? கேட்கணுமா? வாடா. அப்புறம் நேத்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன், மிரண்டுட்டேன், பிரமாதமான கிளைமேக்ஸ். அப்படியா? லிங்க் அனுப்பு. அனுப்புறேன். ஒரு பையன் ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்றான், பொண்ணும் விரும்புறா. ஒரு நாள் ரெண்டு பேரும் சந்திக்கிறப்போ மிலிட்ரியில இருக்கிற அவளோட மாமன் அவ மேல உசுரையே வச்சிருக்கிறதாகவும் அவளுக்கும் மாமனை பிடிச்சு போய் மேரேஜ் பண்ணிக்கிற எண்ணத்துல இருந்ததாகவும் இப்ப லவ் வந்துட்டதால மனசு மாறி மாமனை வேண்டான்னு சொல்ல போறதாகவும் காதலன் கிட்ட சொல்றா. பெண்ணோட விருப்பம் தானே எல்லாம், ஆசைப்பட்டவனை மேரேஜ் பண்ணிக்க நினைக்கிறது தப்பில்லையே? சசிதரன் கேட்டான். சில நிமிட அமைதிக்கு பின் மனோஜ் சொன்னான், ஆனா லவ் பண்ற பையனை சந்திக்கலன்னா அவ மிலிட்ரி மாமனை தானே திருமணம் பண்ணியிருப்பா. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் குறுக்கே போனது அந்த பையன் தானே.
எல்லையில பசி, தூக்கம், மழை, வெயில்னு எவ்வளோ கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு நம்ம நாட்டையே பாதுகாட்டி இருக்கிற ஒரு இராணுவ வீரனுக்கு அவன் ஆசைப்படுற ஒரு பொண்ணை நாம பாதுகாத்து அவன் கையில ஒப்படைக்க வேணாமா? இப்படி ஒரு இந்திய குடிமகனாக யோசிச்சவன் அந்த பொண்ணுகிட்ட சாரி சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுறான். எனக்கு கிளைமேக்ஸ் பிடிக்கல. எனக்கு காதலன் பண்ணதுதான் சரின்னு இருந்துச்சு. சரி, அது இருக்கட்டும், உன் லவ் எப்படி போயிட்டு இருக்கு? சற்று நேரம் அமைதிக்கு பின் பிரேக்கப் என்றான் நா தழுதழுக்க. பிரேக்கப்பா? என்னாச்சுடா டேய் மனோஜ்? சசிதரன் கேட்க கேட்க அழைப்பை துண்டித்த மனோஜ் முதல் காரியமாக பால்கனி கதவை நிரந்தரமாக மூட வேண்டும் என எண்ணிக்கொண்டான். என்ன ஆச்சு இந்த மனோஜுக்கு? ஃப்ரெண்டு ஷார்ட் ஃபிலிமோட கதையை தானே சொன்னா, ஒருவேளை அவளுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கதை இருக்கோ, அதனால லவ் மேரேஜ் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு பிரேக்கப்னு சொல்கிறானா? அந்த ஷார்ட் ஃபிலிமோட கிளைமேக்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த ஸ்டோரியோட கிளைமேக்ஸ் தான் டவுட்டாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.